நெல்லை பாளை டக்கரம்மாள்புரம் மீட்பர் நகர் சர்ச் அருகில் ரத்னா பர்னிச்சர் ஷோரூம் திறப்பு விழா நடந்தது. விழாவிற்கு சிஎஸ்ஐ நெல்லை திருமண்டல பிஷப் பர்னபாஸ் தலைமை வகித்து ஷோரூமை திறந்து வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக சேகர குருவானவர்கள் ஜெபராஜ், ஆல்வின் பிரைட், ஏசுதாசன் பாலகன், முத்துராஜ், லாசர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் ரத்னா பர்னிச்சர் உரிமையாளர் ரத்னாபாய் கூறியதாவது: ஷோரூமில் வீடு, அலுவலகம், பள்ளி, கல்லூரிகளுக்கு புதிய வடிவமைப்புகளுடன் கூடிய மேஜைகள், சோபாக்கள், நாற்காலிகள், கட்டில்கள் மற்றும் உயர்தர மரச்சாமான்கள் விற்பனைக்கு உள்ளன. முன்னணி நிறுவன தயாரிப்பு மெத்தைகள் மலிவு விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. ஷோரூம் திறப்பு விழாவை முன்னிட்டு வரும் 20ஆம் தேதி வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் பொருட்களுக்கு நிச்சய பரிசுகள் வழங்கப்படும். இவ்வாறு அவர் பேசினார். விழாவில் பரலோக யாத்ரீகர் மிஷன் ஊழியர்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ரத்னா பர்னிச்சர் உரிமையாளர் ரத்னாபாய் நன்றி கூறினார்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.